Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான Beetroot சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சிப்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: Beetroot இரண்டு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஐம்பது கிராம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய். முதல்ல பீட்ரூட்டை நல்லா கழுவிட்டு தோல் சத்தி எடுத்துடலாம். Beetroot தோல் சத்தி முடித்த பிறகு பீட்ரூட்டை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி. அடுத்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சிப்ஸுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், உப்பு, அரிசி மாவு இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாமே அடங்கி நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பீட்ரூட்டையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான Beetroot சிப்ஸ் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.